பாதாம் மில்க் பேன் கேக்குங்க. இது எல்லோருமே விரும்பி சாப்பிட்றது. குழந்தைகளுக்கு ரொம்ப அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றது இது. இது செய்கிற முறையை பற்றி பார்க்கலாங்க. இது Fridge இல் வச்சுட்டோம்னா இதை புட்டிங்னு கூட சொல்லலாம் நம்ம இது. ஓகே, இப்போ இந்த கேக்கு செய்கிறதுங்க முதல்ல ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை இது நல்லா அடிச்சுக்கலாங்க இதை. இப்போ இந்த முட்டையை நீங்கள் அடித்து வச்ச முட்டையில் தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க நல்லா. நெக்ஸ்ட்டுங்க இந்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாங்க. பாதாம் பருப்பு ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துக்கலாம். இது வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேங்க எவ்வளோ எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு, ஆஸ் யூஷுவல். இதை வந்து மிக்சியில் போட்டு பாதி பாதியாக உடச்சிக்கலாங்க.
இதை மிக்சியில் போட்டு தூளாக உடச்சிக்கலாங்க.
கொஞ்சம் தூளாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் உடச்சிக்கலாம். இந்த அடுப்பை பற்ற வச்சுங்க, பால் பாத்திரத்தில் வச்சுட்டு பால் ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த பால் ஊற்றியாச்சுங்கல்ல, ஒரு லிட்டர் பால் ஊற்றிருக்குங்க. இதை வந்து லேசாக ஹீட்டு தான் பண்ணணும், பாயில் பண்ணக்கூடாது. பாயில் பண்ணாமல் ஹீட்லேயே இருக்கணும் அது அப்படியே. இப்போங்க இதில் இந்த முட்டையும் தயிரும் அடித்து வச்சோம் பாருங்கள், அதை ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டுங்க மிக்சியில் அடித்து வச்ச இந்த பாதாம் அதை அதை கலந்துக்கலாம், அதை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழம், ரெண்டே ரெண்டு சொட்டு. இப்போங்க இந்த பால் ஹீட்டாக இருக்கிறப்போ கொஞ்சம் வந்து உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க, அது அந்த மாதிரி பார்த்துங்க. இல்லைங்க இப்போ சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க.
இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. பாயிலிங்லேயே வச்சு கலந்து விட்டுக்கலாம். இது கேக்குன்றதுனாலங்க கொஞ்சம் சுகர் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் பெட்டராக இருக்கும். நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இப்போங்க அந்த கட்டிகள்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நீரும் கட்டியும் தனித்தனியாக வந்துருச்சு. அந்த அளவுக்கு நம்ம இதை பாயில் பண்ணணுங்க. கட்டி தனியாக வந்துருச்சு, நீர் தனியாக வந்துருச்சு. இது நீரெல்லாம் தனியாக வந்துருச்சுங்க. இந்த பக்கம் நீரெல்லாம் தனியாக வந்துருச்சு. கட்டிகள் வந்து இந்த பக்கம் இருக்குது, தனியாக இருக்குது. இதுதாங்க பக்குவம். வாட்டர் வந்து தனியாக வந்துடணும். நல்லது. இதை பாருங்கள், ஊற்றுனா தண்ணி தனியாக கீழே ஊற்றுது பாருங்கள். இதுதாங்க பக்குவம். தண்ணி மாத்திரம் தனியாக பிரிஞ்சிச்சு. ஓகே, ஹீட்டை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே ஆறட்டுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். இப்போங்க இதை எடுத்து இந்த ஜல்லடையில் கொட்டி தண்ணியெல்லாம் அதில் வடிகட்டலாங்க. கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. இருக்கிற தண்ணியெல்லாம் போயிட்டோங்க. நல்லா ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்கிற வாட்டர்லாம் இறங்கணுங்க கம்ப்ளீட்டாக. ஃபுல்லாக வாட்டரே இருக்கக்கூடாது இல்லை, நல்லா கட்டியாகவே இருக்கணும். இப்போங்க அந்த கேக்கை இப்படி வச்சு இப்போ அதை மெதுவாக அப்படியே தட்டி எடுத்துக்கலாங்க. தட்டிடலாங்க.
I fine. இப்போங்க நம்ம ஒரு லிட்டர் பால் ஊற்றணுங்க. ஒரு லிட்டர் பாலுக்கு கேக் வந்து இவ்வளோ ரெடியாக இருக்குது. பேன் கேக், பாதாம் மில்க் பேன் கேக் ரெடியாக இருக்குங்க. இது குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். நம்மளுக்கு வேண்டிய அளவுக்கு வேணுன்ற மாதிரி தயார் பண்ணிக்கலாங்க. பட்டு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ சுகர், பாதாம் மில்க்கு சேர்ந்ததுங்க. சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் is very குட்டுங்க. பாதாம் மில்க்கு, சுகர் எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் is very good. சுகர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணுங்க சுகர் இந்த கேக்குக்கெல்லாம். அது மாத்திரம் பார்த்துங்க. Okay, thank you friends, thank you very much. இது குழந்தைங்களுக்குங்க கொஞ்சம் தேன் போட்டு கொடுக்கலாங்க. இது பியூர் ஹனிங்க, இது மலைத்தேன். இது குழந்தைங்களுக்கு தேன் போட்டு கொடுக்கலாம். ஓகேங்க, thank you very much, thank you friends.